கத்திரிக்காயில் அருமையான ஒரு கிரேவி ரெடி ஆகிட்டு இருக்கு பாருங்கள். செம டேஸ்ட்டாக இருக்க போகுது இது. Welcome to BanumathyGuru kitchen. இன்றைக்கி நம்ம கத்திரிக்காய் வந்து பொதுவாக எல்லாருக்கும் பிடிக்கும். இந்த கத்திரிக்காயில் விதவிதமாக நிறைய வெரைட்டி செஞ்சு சாப்பிட்லாம். இன்றைக்கி கத்திரிக்காயில் ஒரு கிரேவி செய்கிறோம். நிறைய தக்காளி வச்சு 1 கப் தக்காளி, 1 கப்பு வெங்காயம், இந்த கத்திரிக்காய் வச்சு நம்ம இப்போ ஒரு கிரேவி செய்யலாம். ஃபஸ்ட்டு நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு கொஞ்சம் எண்ணெய், ஒரு 2 டீஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். இதில் 2-3 டீஸ்பூன் கூட விட்டுக்கலாம். அது வந்து நல்லா வதங்கினாக்கா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து நம்ம ஃபஸ்ட்டு வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் ஒரு நிமிஷம் வதங்கினதுக்கப்புறம் நல்லா நல்லா வதங்கியிருக்கும். இதுலேயே வந்து 2 பச்சை மிளகா கூட ஆட் பண்ணிக்கலாம். ரெண்டே ரெண்டு பச்சை மிளகா நல்லா வதங்கிட்டோம். ஒரு நிமிஷம் வெங்காயம் நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு பாருங்க. இப்போ வந்து தக்காளி, வெங்காயம் எவ்வளோ எடுத்துக்கிட்டோமோ அந்த அளவுக்கு தக்காளி எடுத்துக்கலாம். தக்காளி நிறைய இருந்தாலும் நல்ல டேஸ்ட்டு தான். நான் நல்லா தக்காளி நிறையவே சேர்த்துருக்கேன். தக்காளி சேர்த்துட்டு இது வதங்கும் போது இந்த கப்பில் 1 கப்பு புதினா, 1 கப் கொத்தமல்லி இதையும் சேர்த்துடலாம். இதில் தக்காளியும் வதங்கட்டும் நல்லா. தக்காளி வதங்கிறதுக்கு வேணால் ஒரே ஒரு கொஞ்சம் ஒரு சிட்டிகை உப்பு போட்டுக்கலாம். தக்காளி சீக்கிரமாக வதங்கிடும். நான் சும்மா தக்காளி வதங்கிறதுக்கு மட்டும் உப்பு சேர்த்துருக்கேன். தக்காளி நல்லா வதங்கியாச்சு. இந்த எண்ணெய் லைட்டாக பிரிஞ்சு வருது. இப்போ நம்ம இதை ஒரு தட்டில் மாற்றிக்கலாம். தட்டில் அப்படியே கொஞ்சம் எடுத்து மாற்றிட்டு இது கொஞ்சம் ஆறணுன்றது இல்லை, நம்ம வந்து இப்போது இதை தட்டில் மாற்றிட்டு கொஞ்சம் கத்திரிக்காவை அதையும் நல்லா ஃப்ரை ஆகிற அளவுக்கு வேக விடணும். அடுத்தது நெக்ஸ்ட்டு அதனால் இதை வந்து நம்ம எடுத்துடலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த கிரேவி. செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். கொத்தமல்லி புதினா எல்லாம் சேர்த்துருப்போம். நல்லா கம்ம கம்ம கம்மகான்ற வாசனை. இப்போ இந்த கடாயில் மறுபடியும் கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கலாம்.
எண்ணெய் விட்டுட்டு காஞ்சிருக்கிற வாண்லி தான், அதனால் கத்திரிக்காவே இதில் சேர்த்துக்கலாம். கத்திரிக்காவை சேர்த்துட்டு நல்லா இதை வதங்கணும். நல்லா வதங்கட்டும் கத்திரிக்காவும். கத்திரிக்காய் நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு பாருங்கள். நல்லா ஃப்ரை ஆகணும். இப்போ வந்து அதை வந்து இன்னொரு பவுலில் மாற்றிக்கலாம். கத்திரிக்காய் ஃப்ரை ஆச்சு. இப்போ ஒரு பவுலில் எடுத்து வச்சாச்சு. இப்போ வந்து திரும்பவும் ஒரு கடாய் வச்சு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி லைட்டாக கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கலாம். ஏன்னா ரெண்டுலேயும் நிறைய எண்ணெய் விட்டாச்சு. இப்போ எண்ணெய் விட்டு கடுகு பொரியணும். அதுக்காக கொஞ்சம் எண்ணெய் விட்டுருக்கோம். கடுகும் கொஞ்சம் ஜீரகமும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் நல்லா காஞ்சதுக்கப்புறம் அந்த காஞ்ச கொஞ்சம் ஒரு அரை ஸ்பூன் கடுகு போட்டுக்கலாம். அரை ஸ்பூன் ஜீரகம் போட்டுக்கலாம். இதை போட்டுட்டு நம்ம தக்காளி வெங்காயம் இதெல்லாம் வதக்கி வச்சுருந்தோம் இல்லைங்களா, இதை வந்து இதில் இப்போ சேர்க்க போகிறோம். நல்லா தாளித்து கடுகு வெடிச்சாச்சு. இப்போ இதில் இதை நல்லா வதக்கிட்டு இதில் வந்து ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு அரை டீஸ்பூன் மிளகாய்த்தூள். பச்சை மிளகாய் அதில் சேர்த்துருக்கோம், அதனால் மிளகாய்த்தூள் பார்த்து நீங்கள் சேர்த்திக்கோங்க. ஒரு 1/4 டீஸ்பூன் கரம் மசாலா தூள், கொஞ்சமாக கரம் மசாலா தூள் சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் இது 1 ஸ்பூன் தனியாத்தூள். 4 மசாலா பொருட்களையும் இதில் சேர்த்தாச்சு. இப்போது சேர்த்துட்டு நல்லா வதக்கலாம். இப்போது இந்த கிரேவிக்கு தேவையான உப்பும் சேர்த்துடலாம். கொஞ்சம் தக்காளி வதங்கும் போது உப்பு சேர்த்துருக்கேன். இப்போ வந்து நல்லா கிரேவிக்கு தகுந்த மாதிரி உப்பு சேர்த்துடலாம். இதில் உப்பு சேர்த்துட்டு நல்லா வதக்கலாம். இப்போது லைட்டாக ஒரு 1/4 டம்ளர் லைட்டாக தண்ணி விட்டுக்கலாம். இதில் கொஞ்சம் நல்லா இதாகட்டும். இது கிரேவின்றதுனால நம்ம வந்து கொஞ்சம் இப்போ மசாலா தூள்லாம் போட்டு எண்ணெயில் நல்லா வதக்கிறதுக்கு அப்புறமா கொஞ்சம் தண்ணி விட்டுக்கலாம் இதில். ஏன்னா நம்ம சாதத்துக்கு பிசைஞ்சு சாப்பிடும்போது கொஞ்சம் கிரேவி மாதிரி இருந்தால் நல்லாயிருக்கும். இப்போ வந்து கிரேவி ரெடி ஆகிட்டே இருக்குது. கொஞ்சம் இப்போ இதில் இந்த மசாலா தூளெல்லாம் சேர்த்து இப்போ தண்ணி விட்டுருக்கோம். இதில் வந்து இந்த கத்திரிக்காய் ஃப்ரை பண்ணி வச்சுருக்க கத்திரிக்காய் இதில் சேர்த்துடலாம். அப்போ தான் இது சூட்டோடையே இன்னும் சூடாகவே இருக்குது கத்திரிக்காய் வதங்கி இருக்கிறது. இதில் சேர்த்துட்டு நம்ம ஒரு நல்லா ஒரு 5 மினிட்ஸ் இதை லிட்டு போட்டு க்ளோஸ் பண்ணி வைக்கலாம். கத்திரிக்காயில் அருமையான ஒரு கிரேவி ரெடி ஆகிட்டு இருக்கு பாருங்கள். செம டேஸ்ட்டாக இருக்க போகுது இது.
இப்போது அந்த கத்திரிக்காயெல்லாம் சேர்த்துட்டு கொஞ்சம் லிட்டு க்ளோஸ் பண்ணியிருக்கோம். கொஞ்சம் நல்லா அந்த கிரேவியோட கத்திரிக்காயோட இதுவும் ஃப்ளேவரும் சேர்ந்து எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகட்டுன்றதுக்காக இப்போ பார்க்கலாம். ஓ, வாசனை தூள் கலப்புதப்பா, சூப்பராக இருக்குது. இதை இவ்வளோ எடுத்து சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட்டீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். இது பாருங்கள், சப்பாத்தி, பூரி, தோசை, இட்லி எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். ஆக்சுவலாக நான் வந்து இன்றைக்கி ரைஸுக்கு தான் செஞ்சுருக்கேன். சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? இப்போ வந்து நம்ம நல்லா கொதித்து நல்லா சேர்ந்தாச்சு. இப்போ வந்து நான் இதை பவுலில் விட்டு காமிக்கிறேன் பாருங்கள். சர்விங் பவுலில் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கிட்டேன். இப்போ இதில் சர்வ் பண்ணுறேன் பாருங்கள். பார்த்தாலே அவ்வளோ சூப்பராக இருக்குது. அந்த எல்லாம் தனியாத்தூள், மிளகாத்தூள், கரம் மசாலா தூள் எல்லாம் சேர்த்துட்டு அருமையான கிரேவி ரெடி. கண்டிப்பாக இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிகிட்டே இருக்கீங்க நிறைய பேர். இந்த ரெசிபியும் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் டேஸ்ட் அதிகமாக இருக்கும். சூப்பரான கிரேவி ரெடி. பாருங்களேன், கத்திரிக்காயில் நிறைய விதமாக நீங்கள் செஞ்சுருப்பீங்க. இது வந்து கொஞ்சம் லைட்டாக ஒரு வித்தியாசமான கிரேவி. இதுவுமே சாதத்துக்கு, சப்பாத்திக்கு, இட்லிக்கு, தோசைக்கு எல்லாத்துக்குமே நம்ம சர்வ் பண்ணிக்கலாம். நம்ம சைட் டிஷ்ஷாக கூட வச்சு சாப்பிட்லாம். அவ்வளோ பிரமாதமாக இருக்கும். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். Thanks for வாட்சிங்.